இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேங்க. அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒட்டா சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமாக இதுக்கு தண்ணி அளவு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். இது வந்து இப்போ ஒன்றரை டம்ளர் கணக்காகுது. குதிரைவாலி அரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து இப்போ அஞ்சு டம்ளர் அளவுக்கு கணக்குக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்திக்கணும். இப்போ டைரெக்டாக இதை வந்து நம்ம குக்கரில் அப்படியே சேர்த்தியே வேக வைக்கலாம். ஆனால் நான் வந்து குக்கருக்குள்ளே அப்படியே சேர்த்தாம குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே ஒரு பாத்திரம் வச்சு அந்த பாத்திரத்தில் இந்த அரிசி பாசிப்பருப்பு எல்லாம் சேர்த்திட்டு அதில் வந்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், பச்சை மிளகா ஒன்றே ஒன்று அப்படி ரெண்டாக கீறி இதில் போட்டுக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் சமையல் ஆயில், சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திட்டு குக்கரில் வெயிட் போட்டு ஒரு நாலு விசில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது விசிலெல்லாம் அடங்கின உடனேவே நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா அப்படியே வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கரண்டியில் இந்த அரிசி பருப்பு எல்லாம் இருக்கிறத வந்து நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமாக வாணலியில் கொஞ்சமாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் சேர்த்திட்டு அதில் சீரகம், குருமிளகு வந்து நான் இடிக்கல்லில் ரெண்டு மூணாக அப்படியே தட்டி போட்டிருக்கேன். முழு குருமிளகுனா எல்லாம் சாப்பிடாம எடுத்து போட்டுருவாங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த குருமிளகு சீரகம் கூடவே பொடியாக நறுக்கின இஞ்சி, அதுக்கப்புறமாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து அப்படியே வணக்கிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கக்கூடிய அந்த குதிரைவாலி அரிசி பாசிப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இதை கொட்டிக்கலாம். அதுக்கப்புறமாக இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து மேலால் அப்படியே போட்டு திரும்பவும் கலக்கி விட்டாச்சு அப்படின்னா சூப்பரான குதிரைவாலி அரிசி வெண்பொங்கல் ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் அளவு எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் உள்ளது தான் இந்த குதிரைவாலி அரிசி அப்படிங்கிறது. இப்போ இது கூடவே எங்களுக்கு இன்றைக்கி வந்துட்டு காலையில் டிஃபனாக செஞ்சோம். முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சுருந்தேன். முருங்கைக்காய் சாம்பாருக்கும் இந்த குதிரைவாலி வெண்பொங்கலுக்கும் செம டேஸ்ட்டாக இருந்தது. தேங்காய் சட்னி அது கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.